Welcome to Mani Talkies. நெஞ்சில் நிறைந்த கதாபாத்திரங்களின் வரிசையில் இப்போ பார்க்க போகிற கதாபாத்திரம் வந்துட்டு ஜிந்தா. இந்த ஜிந்தா வந்துட்டு மிக அதாவது ரொம்ப ஃபேமஸான ஒரு பேர். அதாவது வந்துட்டு வில்லன் கதாபாத்திரங்களே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் அது. அதை ஏற்று நடித்தவர் வந்து சலீம் கவுஸ். வெற்றி விழா படத்தில் இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது வந்துட்டு ஒரு ஹீரோவுக்கு நிகரான வந்துட்டு அந்த வில்லன் கேரக்டர் வந்துட்டு வடிவமைச்சிருப்பாங்க. அதாவது ஒரு படம் வந்துட்டு வெற்றி அடைக்கிற வெற்றி அடைகிறதுக்கு வந்து வில்லன் ஹீரோ கேரக்டரை காட்டிலும் வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்துட்டு மிகப்பெரிய சூப்பர் ஹிட்டான படங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வில்லன் கேரக்டர் வந்து இன்ன வரைக்கும் வந்துட்டு நம்ம நினைவில் நிற்கும். உதாரணத்துக்கு மூன்று முகம் படத்தில் வந்து செந்தாமர கேரக்டரு, அதே மாதிரி வந்துட்டு சத்திரியன் படத்தில் திலகன் கேரக்டரு, ரமணா படத்தில் வந்து விஜயன் கேரக்டரு, காக்கி சட்டையில் வந்துட்டு சத்யராஜ் கேரக்டர். இதெல்லாம் சில உதாரணங்கள் தான். பட் எல்லாமே எல்லா படமும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் மூவியெல்லாம் சக்ஸஸ் ஆகிறது வந்து இந்த வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் வந்து அதை வந்து நம்ம ரசிக்க முடியும், மிகப்பெரிய அளவுலேயே சக்ஸஸ் ஆக முடியும். அந்த வகையில் வந்துட்டு அந்த ஜிந்தா கேரக்டர் வந்துட்டு வெற்றி விழா படத்தில் மிக பிரமாதமாக ஒரு ஸ்டைலிஷாக பண்ணியிருப்பார் சலீம் கவுஸ் அவர். சலீம் கவுஸ் வந்துட்டு மிகச்சிறந்த நடிகர். அதாவது வந்து அவருடைய பா டெலி டைலாக் டெலிவரி, பாடி லாங்குவேஜு எல்லாமே வந்துட்டு ஒரு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. திருப்பி திருப்பி பார்க்குற வ வகையில் வந்துட்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அவர் வந்து அடுத்து வந்துட்டு சின்ன கவுண்டரில் சக்கரை சின்ன கவுண்டர் படத்தில் சக்கரை கவுண்டருங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. தர்மசீலன்ங்கிற நிறையா தமிழ் படம் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு வேட்டைக்காரன் விஜய் நடித்த படத்தில், மலையாளத்தில் வந்து தாழ்வாரங்கிற படத்தில் வந்துட்டு அவர் மிகச்சிறந்த வில்லன் நடிப்பை நம்ம வந்து பார்க்கலாம் உங்களுக்கு. இந்த இத்தனை படங்கள் பண்ணாலும் அவர் வந்து அவருடைய திறமைக்கேற்ற ஒரு பேரை கிடைச்சதுனால இல்லைன்னு தான் சொல்லணும். இவர் வந்து என்ன அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு போயிருந்தார். ரகுவர ரேஞ்சுக்கெல்லாம் போயிருக்கிற ஒரு நடிகர் உங்களுக்கு. இவர் வந்துட்டு சென்னை பிரசிடென்சி காலேஜ் தான் படித்தார். புனா திரை திரை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து கோல்டு மெடலிஸ்ட் வாங்கின ஒரு நடிகர் அவர். அதுக்கப்புறம் வந்துட்டு மும்பையில் வந்துட்டு ஒரு ட்ராமா ட்ரூப் வந்து நடத்திருக்காரு. அந்த ட்ராமா ட்ரூப் பேர் வந்து பீனிக்ஸ் பிளேயர்ஸ் ட்ராமா ட்ரூப் அது. அப்புறம் வந்து அதில் வந்து ஷேக்ஸ்பியர் ட்ராமாஸ்லாம் நிறையா வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சிவசங்கரியுடைய நம் நாவலை வந்துட்டு ஒரு மனிதனின் கதை அப்படின்னு சொல்லி தமிழில் பண்ணி அதை ரகுவரை நடித்தார். அதை ஹிந்தி வெர்ஷனில் வந்துட்டு நடித்தவர் இவர் தான் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஸ்வர்க் நரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படத்தில் தான் இவர் வந்து மாணவனாக வந்து அறிமுகமாயிருக்கார்.
அந்தந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகரை வந்து சலீம் கவுஸ் அவரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமாகிறது அது அன்னை இல்லத்தில் தான் எடுத்தாங்க, சிவாஜி சார் வீட்டில். அந்த மானுக்கொம்பு இருக்கும், அந்த இடத்துல தான் அவருடைய அறிமுகமாக நடக்கும் அந்த கேரக்டர் இன்ட்ரெஸ்ட். உங்களுக்கு இந்த வில்லனை வந்து சாகடிக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஒரு பில்டப்லாம் கொடுத்துட்டு பேசுகிற டைலாக் ஐயோ மிக பிரமாதமாக இருக்க உங்களுக்கு. நானும் வந்து ஒரு அஞ்சு தடவை பார்த்தேன் இந்த சலீம் கவுஸ் நடித்த அந்த ஜிந்தா ஜிந்தா கேரக்டர் காமெடியாக உங்களுக்கு. இந்த படத்தை வந்து நீங்கள் மறுபடியும் பாருங்கள். நான் சொல்கிறது வந்து ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு அந்த இவருடைய நடிப்பை வந்து நல்லா ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.